Welcome to Vijay Talks, welcome to another video. So என்னுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோட தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது அஜித் அவர்களை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் பேச போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் பெரும்பாலும் அஜித் அவர்களை வந்து பேசும்போது இல்லை அஜித் பற்றி பேசும்போது தளபதி கூட கம்பேரிசன் பண்ணி பேசும்போது மேபி அவர் வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி நிறைய இடங்களில் பேசியிருப்பேன். அதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அஜித்துடைய ஃபேன்ஸ். அதாவது ரியல் ஃபேன்ஸ் கிடையாது, ஃபேக் ஃபேன்ஸ் இருப்பாங்க. சில பேர் வந்து வன்மத்தை கக்கக்கூடிய சில ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்கும்போது நானும் வேணுங்கன்னே வம்பிழுப்பேன், அதெல்லாம் வந்து மாட்டுக்கிறது கிடையாது. அண்டு ரஜினிகாந்த் அவர்களையும் அதே மாதிரி தான் அவங்களுடைய ஃபேன்ஸையும் வம்பிழுத்து கலாய்ச்செல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். பட் நமக்கு என்னதான் ஒருத்தர் மேலே வந்து பெரிய ஒப்பீனியன் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அவங்க செய்யக்கூடிய செயலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும், அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அந்த இடத்துல எப்பவுமே ரஜித் அஜித் அவர்களை நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பேஷனான ஒரு விஷயத்தில் அடிபட்டார். ஆனால் அந்த பேஷனை இந்த வயசும் கையில் பிடிச்சிட்டு நிற்கிறாரு. எத்தனை பேர் அந்த மாதிரி இருப்போம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கட்ட யாருக்காவது ஏதாவது ஒரு பெரிய விஷயம் அவங்க செய்யக்கூடிய விஷயத்தில் நடந்துருச்சு, அவங்களுக்கு வந்து ஒரு உயிரே போகிற சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து ரிக்கவர் ஆனதுக்கப்புறம் திருப்பி அதை செய்வாங்களான்னு கேட்டால் கஷ்டம். பட் அந்த இடத்துலேருந்து விதிவிலக்காக மாறி இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அஜித் அவர்களை பார்ப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பேஷனான கார் ரேஸை இப்போ அவர் கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதோடைய ரிஸ்க் என்ன அப்படின்றது கார் ரேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு நமக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் கார் ரேஸை பார்க்குறதுக்கு. ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது சொல்ல வார்த்தையிலே இல்லை. அது ஜஸ்ட் நம்ம பார்ப்போம். எஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த சீன் வந்து நம்ம நிறைய கார் ரேஸில் பல வெளிநாட்டு ம வெளிநாட்டு கார் ஓட்டுறவங்க வந்து நம்ம பார்த்துருப்போம். கார் ரேஸ் பார்க்கும்போது நமக்கெல்லாம் வந்து இன்னும் கேட்டால் எக்ஸைட்மெண்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார் ரேஸில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸு, பைக் ரேஸில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸு, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, எப்படி ஆக்சிடென்ட் ஆனாலும் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உயிரெலாம் போயிடாது, பட் சேஃப்டியாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் அதை பார்க்குற ஆர்வம் இருக்கும். அது வந்து யாரோ ஒருத்தர் நம்ம தெரியாதவங்களை பார்க்கும்போது ஆர்வமாக அந்த மாதிரி பார்ப்போம். ஆனால் நம்ம கூடயே இருந்து பார்த்தவர், பல வருடமாக திரையில இருந்து பார்க்குறவர், அவர் வந்து நடிகராக ஒரு நடிகராக பார்த்துட்டு திடீர்னு ஒரு ரேசராக பார்க்கும்போது, அதுவும் இந்த மாதிரி ஒரு சின்ன பின்னமாக போகுது காரு, அந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவரை பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், எனக்குள்ளே வந்து ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, ஏன் ஏன் இந்த வயசில் ஏன்? ஏன்னா தமிழ் திரையுலகத்தில் வந்து இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. தளபதி இங்கிட்டு பாலிஸ்டிக் பாலிடிக்ஸில் போயிட்டாரு. விஷால் பார்த்தீங்கன்னா நேற்று என்னன்னு தெரியல, அந்த மாதிரி முடியாமல் கிடக்குறாப்புல. இவர் கார் ரேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. விடாமுயற்சி இன்னும் ரிலீஸ் ஆகல, குட் பேட் அக்லி இன்னும் வராமல் ப ஏப்ரல் பத்தாம் தேதின்னு சொல்லி வச்சிருக்காரு. பட் இவருடைய கார் ரேஸு செப்டம்பர் மாதம் யூரோப்பில் நடக்கிறதுக்கு இவர் இன்றைக்கி இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கார். இது அவருடைய பேஷன் தான், ஒத்துக்கிறோம். ஆனால் லைஃப் ரிஸ்க் பேஷன் அதான் இங்கே பிரச்சனையே. ஒரு மிகப்பெரிய நடிகர் இந்த மாதிரி கார் ரேஸில் ஜெயிச்சு வந்தால் நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெயிச்சு வரணும்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய பேஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண கண்டினியூ பண்ணுங்கள். பட் நீங்கள் எடுக்கிற இந்த ரிஸ்க், இந்த வயசில் எடுக்கிற ரிஸ்க், அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அஜித் அவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்ட எவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த ஆப்ரேஷன்லேருந்து மீண்டு வந்து அதுக்கப்புறமா நடிகராகி மிகப்பெரிய நடிகராகி உச்ச நட்சத்திரமாகி, ஓகேங்களா, எல்லா ஃபேன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய அளவுக்கும் இன்னமும் அவரை தலை தலை தலைன்னு கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது கோடிக்கணக்கான மக்களை, கோடிக்கணக்கான இளைஞர்களை ரசிகர்களாக வச்சிருக்க ஒருத்தர் அவருடைய பேஷனை நோக்கி போகும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று ஆயிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது தான் இங்கே வந்து எல்லாருக்குமே மிக பதற்றமாக இருக்குது. இது உங்களை பிடிக்குது, பிடிக்கல, பிடிக்கா பிடிச்சவங்க இருக்காங்க, பிடிக்காதவங்க இருக்காங்க, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. இப்போ இதை இதில் இதில் வந்து இதை கூட ப இப்போ வந்து கில்டர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நானே வந்து நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து வலிமை படத்தில் வந்து பண்டு பைக் ஓட்ட தெரியாமல் டூப் வச்சு நடித்தார், அதுலேயும் கீழே தான் விழுந்தார். அதே மாதிரி விடாமுயற்சி படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜீப் ஓட்ட தெரியாமல் கீழே தான் விழுந்தார், அப் வண்டி வந்து பெல்ட்டி அடிக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கலாய்ச்செல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், இல்லைன்னா சொல்லவே இல்லை. பட் அது வேறு, அது வந்து அவங்களுடைய ஃபேன்ஸுக்கான ஒரு எதிர்வினையாக அவங்களையும் கலாய்க்கிறதுக்காக, அவங்கள டென்ஷன் ஏற்றுறதுக்காக, அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக நம்ம பேசுகிற விஷயங்கள். பட் அந்த இடத்துலலாம் சேஃப்டி அப்படின்றது வந்து இருக்கும். இந்த இப்போ கார் ரேஸில் எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கோ அதே அளவுக்கு சேஃப்டி ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருக்கும். ப்ளஸ் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்னா, அஜித் அவர்கள் பண்ணலைனாலும் அங்கே டூப்பு போட்டு பண்ண முடியும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே அவர் தான் ஓட்டி ஆகணும் காரை. அப்படின்னும் போது இப்போ சிங்கிளாக இந்த இந்த கார் இப்போ ஓட்டிகிட்டு வர்றாரு, அந்த ட்ராக்ல சிங்கிளாக இருக்குது, அதில் அவர் வந்து இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா இதை அவர் வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து வயது காரணமாக இருக்கலாம், இல்லை அவருக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது. நமக்கு இப்போ கார் ரேஸ் அப்படின்னும் போது அதுக்கான என்ன மாதிரியான ஒரு கண்ட்ரோல், இந்த வயசில் தான் ஓட்டணுமா, இதுக்கு மேலே ஓட்டக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தெரியாது எதுவுமே. பட் ஸ்டில் நம்ம அவர் மேலே இருக்க ஒரு பாசத்தில் தான் வந்து இதை பார்க்குறோம். ஏன் இந்த வேலை? உங்களுக்கு இங்கே ஆயிரத்தெட்டு ப்ரொடியூசர்ஸ் வெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக. நீங்கள் வந்து இங்கே படம் நடிச்சிங்கன்னா படம் இல்லை, இப்போ தளபதி இல்லை, அடுத்து இப்போ நீங்கள் அஜித் அப்படின்ற ஒருத்தர் இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் படம் நடிச்சிங்கனாவது எங்களுக்கு சந்தோஷமாக பார்ப்போம். அதுவும் கிடையாது. இப்போ யாருக்காக நீங்கள் இப்போ உங்கள் பேஷனை நோக்கி நீங்கள் போகிறீங்க, நீ உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஒய்ஃப் இருக்காங்க, பசங்க உங்களுக்கு பசங்க இருக்காங்க. ஏன் அதுதான் எனக்கு புரியல. இது வந்து இதை இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு வந்து இதை எப்படி பார்க்க தோணுதுன்னா, அவருடைய பேஷனாக இருக்கட்டும், அஜித் அவர்களுடைய பேஷனாக இருக்கட்டும், பட் இது நான் பிடிவாதமாக ஒரு விஷயத்தை செய்வேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மை கூட இது இருக்கிற ஒரு பாயிண்டாக நான் பார்க்குறேன்.
ஸோ அந்த மாதிரி அஜித் அவர்கள் வந்து நிறையா விஷயங்களில் பிடிவாதமாக இருந்திருக்காரு. முது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் நான் அரசியலுக்குள் வரமாட்டேன், என்னை அந்த மாதிரி விஷயத்தில் இழுக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த காலகட்டத்திலேருந்தே பிடிவாதமாக இருந்திருக்காரு. சரி, எனக்கு ரஜினி அவர்களையும் அஜித் அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது அஜித் அவர்களை ஒரு படி மேலே ஏன் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே நடிகராக பிடிக்கும். பட் ரஜினி அவர்கள் ஒரு இடத்துல எந்த இடத்துல அவர் வந்து டவுன் கிரேட் பண்ணப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலுக்குள்ளே வர்றேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து திடீர்னு பின் வாங்குறதா இருக்கலாம், இல்லை தமிழக மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களில் ரஜினி அவர்கள் வந்து என் பார்வையில் அவர் வந்து வேண்டாம், செட் ஆக மாட்டார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. பட் அஜித் அவர்கள்கிட்ட அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு முரண் முரண்பாடுமே கிடையாது. ஏன்னா அவர் அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அவருடைய வேலை என்ன, என் வேலை நடிக்கிறது, நான் வர்றேன் நடிக்கிறேன், என்ன நீங்கள் பார்த்து கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். வருஷத்துக்கு ஒரு படமோ ரெண்டு படமோ அவ்வளோதான், இல்லைன்னா இல்லை. ஸோ இப்படி ஒரு கேட்டகரியிலே போயிட்டார். அவரை எவ்வளவோ அரசியலுக்குள் இழுக்க முயற்சித்தாலும் எப்போவுமே அந்த ஒரு விஷயத்திலேருந்து தள்ளி இருக்கிறார். அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதகமாகவும் எதுவும் செய்யலை, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அதுக்காக வந்து ரொம்ப பெரிய சாதகமாகவும் எதுவும் செஞ்சிடல. அவருடைய லைஃப் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பட் இது வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ அவருடைய கார் ரேஸ் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் தான். இந்த வயசில் வந்து பார்த்தியா அவர் பேஷன் நோக்கி போகிறார் அப்படின்றது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும், இந்த இன்ஸ்பிரேஷன் எந்த அளவுக்கான ரிஸ்க் அப்படின்றதையும் பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுடைய கார் ரேஸ் அஃப்கோர்ஸ் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு என்னடா திடீர்னு உனக்கு புது புதுசாக அஜித் மேலே கரிசனம் வந்துருச்சா அப்படின்னு எவனாவது கமெண்ட் போட்டிங்கனாலும் I don't care. ஏன்னு கேட்டிங்கன்னா அஜித் மேலே வந்து கரிசனம் அப்படின்றத விட நான் பார்த்த ஒரு நடிகர், என்னை எப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நடிகர், தளபதிக்கு ஈக்குவலாக கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர், தமிழ்நாட்டு நடிகர், இவர் ஜெயிச்சார் அப்படின்னா மிகப்பெரிய பெருமை தமிழ்நாட்டுக்கு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இவர் ஜெயிச்சார் கார் ரேஸில், யூரோப்பில் போயிட்டு நடக்க போகிற அந்த செப்டம்பர் அக்டோபரில் நடக்க போகிற அந்த கார் ரேஸில் போயிட்டு இவர் ஜெயிச்சுட்டு வர்றாரு அப்படின்னா மிகப்பெரிய ச ஒரு பாராட்டும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதே ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்னா ஊர் இந்த ஊர் உலகம் என்ன பேசும் அப்படின்னா, இந்த வயசில் இந்த ஆளுக்கு இது தேவையா, காசு இருக்குது திமிரில் தானே நீ போய் பண்ண அப்படின்னும் இந்த உலகம் பேசும். காசு இதே இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த உன்னோட பேஷனை நோக்கி இந்த கார் ரேஸ் நோக்கி போக முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் முட்டா பயலுக, உன் படத்தெல்லாம் ஓட வச்சுருக்காங்க, நீ இந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஜாலியாக அங்கே சுற்றிட்டு இருந்த போச்சியா நக்கிட்டு போயிச்சா அப்படின்ற மாதிரியும் பேசுவாங்க. மனுஷன் எல்லா சைடுமே இருக்கிறாங்க. நேற்று விஷாலை பார்த்து கிண்டல் செய்தவர்களும் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து ஸ்ரீரெட்டி விட்ட சாபம், அதனால தான் விஷால் இப்படி ஆகிட்டாரு, விஷால் வந்து அதிகமாக வந்து பெண்களுடைய பழக்கம் இருந்துச்சு அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு பக்கத்துலேருந்து பார்த்தவங்க மாதிரியே பேசுவாங்க.
ஒருத்தன் நல்லா இருக்கும்போது ஒரு நாக்கை போட்டு பேசுவாங்க, ஒருத்தனுக்கு ஏதாவது ஆகிப்போச்சு அப்படின்னா அதே நாக்கை வேறு மாதிரி போட்டு பேசுவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ஃபேன் பேஸ். ஃபேன் பேஸ்னால் இடியட்டாக இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் தான். எல்லா ஃபேன்ஸும் கிடையாது, எல்லாருமே வந்து டீசெண்டான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள மட்டும்தான் நான் எதிர்க்கிறேன் ஒழிய அஜித் அவர்களை என்னையுமே எதிர்த்து இல்லை. எனக்கு அவரை பிடிக்கும். தளபதி வரைக்கும் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் ஃபஸ்ட்டு தளபதி தான். பட் ஒரு நடிகராகவும் ஒரு மனிதராகவும் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதராகவும் எனக்கு விஜய் அஜித் அவர்கள் வந்து நான் ரொம்பவே பிடிக்கும். பட் அதற்காக அவர் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றதையும் என் வீடியோ மூலிமா நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். உங்கள் நிறைய அஜித் ஃபேன்ஸ் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்கள். நீங்கள் அவரை வந்து இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு பையன்லாம் வந்து ஈரக்குலையை நடுங்கிருச்சு அப்படின்லாம் போட்டு அந்த சீனை பார்த்தோன்னே, அஃப்கோர்ஸ் ஈரக்குலை நடங்குது அப்படின்றத விட எனக்கே வந்து அதை பார்த்தோன்னே என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வேண்டாமே அஜித், நீங்கள் நடிக்க வாங்க, நடிங்க, சந்தோஷமாக நடிங்க, நாங்களும் சந்தோஷமாக படத்தை பார்க்குறோம். அதை மீறி நீங்கள் உங்கள் பேஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், வெற்றியோடு வாங்க. See you in another video. Love you all. Take care. Bye bye..